வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கூட்டு துஆ இஸ்லாத்தில் உண்டா? இதை பற்றியெல்லாம் பேச வேண்டுமா? இது இஸ்லாத்தின் ஒரு அங்கம்தானே. பேச வேண்டிய காலத்தின் கட்டாயம். நாங்களும் மார்க்கத்தை சொல்லுகிறோம் என்கிற சில மார்க்க தரகர்களினுடைய மோசமான பிரச்சாரத்தின் விளைவு, இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட ஜியாரத் அது ஷிர்க் என்றார்கள். தொப்பி போட்டு முஸ்லீமாக வாழ்ந்த ஒவ்வொரு இஸ்லாமிய இளைஞனையும் தொப்பி போடவிடாது தடுத்தார்கள், அது மார்க்கம் என்றார்கள். முகத்திரை மூடி வாழ்ந்த ஒவ்வொரு முஸ்லீம் பெண்களையும் முகத்தை திறந்துவிடு, இதுதான் மார்க்கம் என்றார்கள். அதையும் செவிமடுக்கிறது ஒரு வாலிப கூட்டம். இப்பொழுது அந்த வகையில் துவாண்டா என்னங்க, ஒரு இமாம் துவா செய்வார், மற்றவங்க ஆமீன் சொல்லுவோம். இது இஸ்லாத்தின் ஒரு அங்கம் தானே. யாருக்கு ஆமீன் சொல்வது பிடிக்காது? இமாம் துவா ஓதுகிற பொழுது இந்த ஆமீன் சொல்லுகிற விஷயம் யாருக்கு பிடிக்காது? யூதர்களுடைய கலாச்சாரம் தான் ஆமீன்களை வெறுப்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஹதீஸ், யூதர்கள் தான் முஸ்லிம்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கிற இந்த ஆமீன் மீது பொறாமை கொண்டார்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஏன் இந்த யூத மதத்து கலாச்சாரத்தில் கையில் எடுத்து இருக்கிறீர்கள்? இஸ்லாமிய கலாச்சாரத்திற்குள் உள்ளே வாருங்கள் என்றுதான் நாங்கள் அறைகோல் விடுகிறோம். எத்தி வைப்பது எங்கள் மீது கடமை, அவ்வளவுதான். கூட்டு துஆ இஸ்லாத்தில் உண்டா? உலகத்தின் வழிவந்த அத்துணை நபிமார்களும் கூட்டு துஆ செய்திருக்கிறார்கள். அத்துணை நபிமார்களும் செய்தன ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுடைய மனைவியார் அல்லாஹ் சொன்ன தடுத்த ஒரு பழத்தை சாப்பிட்டு விடுகிறார்கள். அதற்காக அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்டார்கள். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், நீ எங்களை மன்னிக்கவில்லையானால், நீ எங்கள் மீது கருணை காட்டவில்லையானால் நாங்கள் நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம் என்று துஆ செய்தார்களே. சூரா ஆராஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மூலையில் உட்கார்ந்துக்கிட்டு, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஒரு மூலையில் உட்கார்ந்துக்கிட்டு தனித்தனியாக துஆ செஞ்சாங்களா? இங்கே பன்மை வார்த்தை தானே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இருவரும் சேர்ந்து துஆ செய்தார்கள், அல்லாஹ் மன்னித்தான். கூட்டு துஆவினுடைய அங்கீகாரம் அதுதான், உடனே ஏற்றுக்கொள்ளப்படும். இருப்பவர்களில் யாராவது ஒரு நபராவது சீதேவியாக இருப்பார். அவரின் பொருட்டாலும் நம்முடைய துஆக்கள், நம்முடைய கோரிக்கைகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அனைத்து நபிமார்களும் செய்தனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காபாவை கட்டி முடிச்சிட்டாங்க. என்ன செஞ்சாங்க? ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் எங்களிடத்திலிருந்தும் இதை ஏற்றுக்கொள்வாயாக. இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். துஆ ஓதுனாங்களா இல்லையா? காபாவை கட்டியது யார் யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தானே. ரெண்டு பேரும் தனித்தனியா துஆ செஞ்சாங்களா? பன்மை வார்த்தை தானே இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ரப்பனா தகப்பல் மின்னா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சேர்ந்து கூட்டு துஆ தானே செய்தார்கள். அதே போன்று செய்தனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆ அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறானே. எதிரிகள் பொருளாதாரத்தை அல்லாஹ் நீ அழித்து விடு, ரப்பனா இன்னக ஆத்தைத்த ஃபிரௌன என்கிற அந்த தொடரில் அல்லாஹ் சொல்லுகிற பொழுது ரப்பனா ரப்பனத் மிஸ் அலா அம்வாலிஹிம், யா அல்லாஹ் அவர்களுடைய பொருளாதாரத்தை அழித்து விடுவாயாக என்கிற அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆவை அல்லாஹ் பதிவு செய்கிறானே. மட்டுமன்றி அல்லாஹ் சொன்னான், உஜீபத் தாவத்துக்குமா, உங்கள் இருவருடைய துஆவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் சூரா யூனுஸிலே. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருவரும் சேர்ந்து துஆ செய்தார்கள், கூட்டு துஆ செய்தார்கள் என்பதையும் அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறானே. இவ்வாறு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆ, இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் செய்த கூட்டு துஆக்களை எல்லாம் அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்வதன் நோக்கம் என்ன? சில நபிமார்கள் தங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களில் தனியாகவும் துஆ செய்திருக்கிறார்கள். தனியாக துஆ செய்வது கூடாது என்று நாம் கூற வரவில்லை. செய்தனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி அன்னி மஸ்ஸனியல்துர் வான்த அர்ஹமுர் ராஹிமீன், யா அல்லாஹ் எனக்கு பீடை பிடித்து கொண்டு விட்டது, நீ இரக்கம் காட்டக்கூடியவர்களில் மிகச் சிறந்தவனாக இருக்கிறாய் என்று துஆ செய்தார்களே. அதே போன்று செய்தினா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கிற துஆவை ஓதி வந்தார்களே, அவர்கள் தனிப்பட்ட முறையில் தானே கேட்டுக்கொண்டார்கள். இப்படி தனிப்பட்ட முறையில் கேட்ட துஆவையும் அல்லாஹ் பதிவு செய்கிறான். கூட்டாக துஆ செய்ததையும் அல்லாஹ் பதிவு செய்ததன் நோக்கம், நீங்கள் கூட்டாக துஆ செய்தால் உங்களுடைய கோரிக்கைகள் விரைவாக நிறைவேற்றப்படும், நீங்கள் ஒன்றுபட்டு வாழுங்கள் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனங்களின் மூலம் நமக்கு உணர்த்தி தருகிறான். அதுபோன்ற செய்தினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது மூன்று நபர்கள் குகையில் மாட்டிக்கொண்டார்கள். ஒவ்வொரு நபரும் துஆ செய்தார்கள். அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது, பாறை நகர்ந்தது, வெளியில் ஈடேற்றம் பெற்றார்கள் என்று புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட தெளிவான ஹதீஸ் இருக்கிறது.
இவைகள் அனைத்தும் கூட்டு துஆ தானே. குர்ஆனும் அங்கீகரித்தது, ஹதீஸும் அங்கீகரித்தது தானே. கூட்டாகத்தானே துஆ செய்திருக்கிறார்கள். இதில் என்ன சந்தேகம் இருக்கிறது? இப்பொழுது நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சொல்றதுலாம் சரிதான், ஆனால் யாராச்சும் ஆமீன் சொன்னாங்களா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ய அவங்களுடைய மனைவி யார் ஆமீன் சொன்னாங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்ய அவர்கள் மகனார் ஆமீன் சொன்னாங்களா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ய ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னாங்களா? மூன்று குகைவாசிகளும் ஒன்று சேர்ந்து துஆ செய்தார்கள், குகையில் மாட்டிக்கொண்டவர்கள் யார் ஆமீன் சொன்னது என்று உங்களுடைய கேள்வி அறிவாளித்தனமாக இருக்கலாம். ஆனால் இந்த கேள்வி உங்களிடத்தில் எழுமையானால் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் மார்க்கத்தை இன்னும் முழுமையாக அறியவில்லை. மார்க்கத்தில் அரைகுறையாகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள். காரணம் என்ன தெரியுமா? சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அல்லாஹு தஆலா உம்மத்தை முஹம்மதியாவாகிய இந்த சமூகத்திற்கு மாத்திரம் பிரத்யேகமாக மூன்று விஷயங்களை அல்லாஹ் கொடுத்தான். அந்த மூன்றில் ஒன்று ஆமீன் சொல்வது. ஆமீன் சொல்வது எந்த சமூகத்திற்கும் வழங்கப்படவில்லை, இந்த சமூகத்திற்கு மாத்திரம்தான் வழங்கப்பட்டது. அதில் ஒரே ஒரு நபர் விலக்கு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கிற பொழுதே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள் என்பதை தவிர மற்ற எவருக்கும் இந்த ஆமீன் சொல்லுகிற பாக்கியம் கிடைக்கப்பெறவில்லை. அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு தந்த வெகுமதியை ஏன் மறுக்கிறீர்கள்? அல்லாஹ் தந்தவற்றை வாரி வழங்கியவற்றை அள்ளிக்கொள்ள வேண்டியது தானே. ஏன் யூத கலாச்சாரம்? யூதர்கள் தான் ஆமீன் சொல்வதின் மீது கொந்தளித்தார்கள், பொறாமை கொண்டார்கள். ஏன் இந்த யூத மத கலாச்சாரம்? குர்ஆனிலும் ஹதீஸிலும் தெளிவாக இருக்கிறது. நபிமார்கள் அத்துணை நபர்களும் கூட்டாக துஆ செய்திருக்கிறார்கள். முன்னால் வாழ்ந்தவர்கள் எல்லாம் கூட்டாக துஆ செய்திருக்கிறார்கள். ஆமீன் என்கிற பழக்கம் இந்த சமூகத்தில் தான் உருவானது. இந்த சமூகத்திற்கு கொடுக்கப்பட்ட வெகுமதி தான் ஆமீன் என்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொன்னால் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். எவருடைய ஆமீன் மலக்குகளுடைய ஆமீனுடன் நேருபடுமோ அவருடைய முந்தைய அத்துணை பாவங்களும் மன்னிக்கப்படும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
இது கூட்டு துஆவா இல்லையா? தொழுகையில் இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடிக்கிற பொழுது ஆமீன் என்று சொல்கிறோமா இல்லையா? அதுதானுங்க கூட்டு துஆ. இமாம் ஓத பின்னால் இருக்கக்கூடியவர்கள் ஆமீன் என்று சொல்லுகிறோமே. தொழுகையில் கூடும் என்கிற பொழுது இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ மாநாடுகள் நடைபெறுகிறதே, அவைகளில் கோஷங்கள் எழுப்பப்படுகிறதே. கோஷங்கள் எழுப்புவது கூடும், இமாம் துஆ சொன்னால் ஆமீன் சொல்வது மட்டும் கூடாமல் போய்விடுமோ? அது மட்டும் வழிகட்ட பிதஅத்தாக ஆகிவிடுமோ? அது மட்டும் நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுமோ? தொழுகையில் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற பொழுது தாராளமாக ஆமீன் சொல்வதில் தவறு கிடையாதே. இன்று பிதஅத் என்பது மிக தவறான முறையில் விளங்கப்பட்டு இருக்கிறது. எதற்கெடுத்தாலும் பிதஅத் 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 என்று சொல்லி மார்க்கத்தில் உள்ள அத்துணைகளையும் இன்றுள்ள மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள். மார்க்கத்தை ஜன்னம் ஜன்னமாக மார்க்கத்திலிருந்தும் நீங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பிதஅத் என்பதனுடைய அடிப்படை என்னவென்று தெரிய வேண்டும். பொதுமக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்முடைய இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை எவர் புதிதாக உண்டு பண்ணுவாரோ அது நிராகரிக்கப்பட வேண்டியது என்றார்கள். அதுதான் புதுமை. அந்த புதுமைதான் வழிகேடு. அந்த வழிகேடு தான் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இது மார்க்கம் அனுமதித்த ஒன்று. தொழுகையிலேயே ஆமீன் சொல்வது கூடும் என்கிற பொழுது தொழுகைக்கு வெளியில் கூடாதா? இல்லை இல்லை, தொழுகையில்தான் அது அந்த ஹதீஸ் வரப்பட்டிருக்கிறது. தொழுகைக்கு வெளியில் தான் வேண்டுமானால் அதற்கும் ஏராளமான ஹதீசுகள் காண கிடக்கின்றதே. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு கூட்டம் ஒன்று கூடி அதில் ஒருவர் ஆமீன் துஆ கேட்க மற்றவர்கள் ஆமீன் கூறினால் அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் என்றார்களே. ஒரு இடத்தில் ஒரு மக்கள் ஒன்று கூடி ஒருவர் துஆ கேட்க மற்றவர்கள் ஆமீன் கூறினால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான் என்றார்கள். ஹாக்கிம் தபரானியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆமீன் சொல்லியிருக்கிறார்களே. ஒரு நாள் மிம்பர் படியில் நபி அவர்கள் 3 படிகளில் ஏறுகிற பொழுதும் ஆமீன் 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 என்றார்கள். சஹாபாக்கள் காரணம் கேட்டதற்கு சொன்னார்கள், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள், 3 துஆக்கள் செய்தார்கள், நான் அதற்கு ஆமீன் சொன்னேன். இந்த 3 துஆக்களும் நாம் எல்லாம் அறிந்ததுதான். ஆக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ய நபி அவர்கள் ஆமீன் சொன்னார்களா இல்லையா? அதிலும் சிலர்கள் கேள்வி கேட்பார்கள், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் பதுஆ தானே செய்தார்கள், அதற்கு அகைன்ஸ்டாக வரக்கூடியது துஆ தானே. ரமலான் மாதத்தை பயன்படுத்தாதவர்கள் நாசமாகட்டும் என்றால் பயன்படுத்தியவர்கள் வாய்ப்பு வழங்கப்பட்டவர்கள், அவர்கள் பரக்கத் பொருந்தி கொள்ளப்பட்டவர்கள் இல்லையா?
பெற்றோர்களை கண்ணியப்படுத்தாதவர்கள் நாசமடையட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்க நபி அவர்கள் ஆமீன் சொன்னார்கள். அது பதுஆ என்றால் பெற்றோர்களை கண்டுகளிக்கக்கூடியவர்கள், அவர்களுக்குரிய மரியாதையை தரக்கூடியவர்களுக்கு அது பாக்கியம் இல்லையா? நபி அவர்களே ஆமீன் கூறியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் தொழுகையில் தனியாக தொழுத பின்னால் தனியாக உட்கார்ந்து துஆ செய்தால் கூட அது கூட்டு துவாவாக மாறிவிடும். ஏன் தெரியுமா? முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு முஸ்லீம் தன் சகோதரர் இல்லாத நேரத்தில் அவருக்காக துஆ செய்வாரோ, அவருக்காக நியமிக்கப்பட்ட ஒரு வானவர் அவர் அருகில் இருந்து கொண்டு ஆமீன் என்று சொல்லுகிறார். முஸ்லீம் ஷெரீஃபில் பதிவான ஹதீஸ். நீங்கள் தனியாக கேட்டாலும் அது கூட்டு துவாவாகத்தான் மாறிப்போகும். ஆக கூட்டு துவா என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்க நபி அவர்கள் ஆமீன் கூறினார்கள். நாம் துஆ கேட்டால், தனிமையில் கேட்டால் கூட மலக்குகள் ஆமீன் கூறுகிறார்கள். நமக்கு என்ன வந்தது? ஆமீன் என்றால் என்ன அர்த்தம் என்பதை தெரியாததினாலோ என்னவோ அதை ஒரு தவறான வார்த்தை போல கருதுகிறார். ஆமீன் என்றால் யா அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வாயாக என்று பொருள். இமாம் என்ன கெட்டதையாக கேட்டுவிடப் போகிறார்? குர்ஆனில் வரக்கூடிய ஒவ்வொரு துஆக்களையும் தானே, ரப்பனா தலம்னா அன்ஃபுஸனா என்கிற துஆவாக இருக்கட்டும், அல்லது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா என்கிற துஆவாக இருக்கட்டும், அத்துணை துஆக்களும் குர்ஆனில் இடம்பெற்றவை. அதில் பின்னால் இருந்து கொண்டு ஆமீன் யா அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வாயாக என்றால் அத்துணை நலவுகளும் நமக்கு கிடைக்கப்பட்டு விடுமே. இந்த பாக்கியம் வேண்டாமா? துஆ கேட்கிற பொழுது உங்களுக்கு பிடிக்காவிடில் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். அது மார்க்கத்தில் இல்லை என்று சொல்ல உங்களுக்கு அதிகாரம் தந்தது யார்? தொழுகைக்கு பின்னால் நபி அவர்கள் ஓதினார்களா? ஓதி இருக்கிறார்களே. சாதிபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், தங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு ஹதீஸை மனனம் செய்து கொடுத்தார்கள். சொல்லுகிற பொழுது நபி அவர்கள் ஒவ்வொரு தொழுகைகளுக்கு பின்னாலும் இந்த துவாவை ஓதுவார்கள். அல்லாஹும் இன்னி அஊது பிக்க மினல் புஹ்லி வ அஊது பிக்க மினல் ஜுப்னி வ அஊது பிக்க அன் நுரத்து இலா அர்தில் உம்ரி வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா வ அதாபில் கபர். புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி அவர்கள் ஒவ்வொரு தொழுகைகளுக்கு பின்னாலும் இந்த துவாவை ஓதுவார்கள். எனவே தங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஓதி கொடுத்தார்கள், அதை கற்றுக் கொடுத்தார்களே. நபி அவர்கள் மறைமுகமாக ரகசியமாக ஓதியிருந்தால் பின்னால் உள்ள சஹாபாக்களுக்கு எப்படி தெரிந்திருக்கும்? இத்தனைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதுவார்கள் என்று சாதிபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்களே, எப்படி தெரிந்தது? நபி அவர்கள் சத்தமாக ஓதப் போய்தானே. நபி அவர்கள் ஓதினார்கள், சரி, பின்னால் உள்ளவர்கள் ஆமீன் கூறினார்களா?
நஜ்ஜாசி மன்னர் இறந்து போனார். அவர் இஸ்லாத்தை தழுவியவர் இல்லையா? அவர்களுடைய மரண செய்தியை கேட்டு நபி அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹ் மக்ஃபிர் லி நஜ்ஜாசி, யா அல்லாஹ் நஜ்ஜாசியை நீ மன்னிப்பாயாக என்று துஆ செய்தார்கள். சூழ இருந்த அத்துணை முஸ்லிம் சஹாபாக்களும் ஆமீன் என்றார்கள் என்கிற ஹதீஸ் பஸாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக ஆமீன் சொல்கிற பழக்கம் என்பது அன்றிலிருந்து இன்று வரை இந்த சமூகத்திற்கு மாத்திரம் பிரத்யோகமாக கிடைக்கப்பட்டவை இல்லை. அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறானே, உதுஉ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃபியா, நீங்கள் உங்கள் இறைவனை மிகவும் பணிவாக மறைமுகமாக ரகசியமாக அலையுங்கள் என்றுதானே அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். நீங்கள் ஏன் கத்துகிறீர்கள்? யார் கத்துவது? இந்த குர்ஆனுடைய வசனத்திற்கு இன்னொரு குர்ஆனுடைய வசனம் மிக தெளிவுபடுத்துகிறது. வலா தஜ்ஹர் பி ஸலாத்திக வலா துஹாஃபித் பிஹா, அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், வப்தகி பைன தாலிக சபீலா, நீங்கள் ரொம்ப உரக்க சப்தமும் இட வேண்டாம், அதற்காக நீங்கள் ரொம்ப மென்மையாக ஆக்கிக் கொள்ளவும் வேண்டாம், ரகசியமாக ஆக்கிக் கொள்ளவும் வேண்டாம், நடுநிலையை கடைபிடியுங்கள். அல்லாஹ் தாலா இங்கே ஸலாத் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். இதற்கு துஆ என்கிற பொருள் தருகிறார்கள். சைதத்தனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய துஆக்கள் என்பது உரக்க சப்தமாக, காரணம் அல்லாஹ் செவிடன் இல்லையே, அதே போன்று மிகவும் ரகசியமாகவும் தேவையில்லை, நடுநிலையாக கையாள வேண்டும் என்கிற வசனத்தை அல்லாஹ் உணர்த்தி தருகின்றான். நாம் அந்த அடிப்படையில் தானே துஆ கேட்கிறோம். இதில் என்ன தவறு வந்து விடுகிறது? இல்லை இல்லை. முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி அவர்கள் அனுப்புகிற நேரத்தில் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க என்கிற துஆவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதச் சொன்னார்களே, நீ ஓதிக்கொள் என்று தானே சொன்னார்கள். அப்படியானால் ஒவ்வொரு தொழுகைகளுக்கு பின்னாலும் தனியாகத்தானே துஆ செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வி தொடுப்பார்கள். பார்ப்பதற்கு அறிவாளி கேள்வியை போன்று இருக்கும். இதை பெரிய ஒரு ஆதாரமாக கொண்டு வருவார்கள். குர்ஆன் ஹதீஸை மட்டும் படித்தால் மார்க்கம் விளங்கிவிட முடியாது. அதற்கு பின்புலன்களையும் நாம் அலசி ஆராய வேண்டுமா இல்லையா? நபி அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த துஆவை சொல்லிக் கொடுத்தார்கள் என்றால், முதலில் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு யார்? அவர் ஒரு இமாமாக இருந்தவர். இமாமுக்கு சொல்லிக் கொடுத்த துஆ. இன்னும் நபி அவர்கள் இன்னொரு ஹதீஸில் சொல்லுகிற பொழுது, எந்த ஒரு இமாம் தனக்காக மாத்திரம் துஆ செய்து கொள்வாரோ அவர் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் இன்ன பிற முஸ்லிம்களுக்கும் மோசடி செய்து விட்டார். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த துஆவை தனக்காக மாத்திரம் கேட்டிருப்பார்களா?
விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. ஆமீன் சொல்லுகிற பழக்கம் என்பது, இந்த கூட்டு துஆ பழக்கம் என்பது எந்த ஒரு சமூகத்திற்கும் ஆமீன் என்று சொல்லக்கூடிய அந்த பழக்கம், அந்த வாய்ப்பு கட்டப்பெறவில்லை, நமக்கு மாத்திரம்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பொக்கிஷம், நமக்கு கிடைக்கப்பெற்ற வெகுமதி, அன்பளிப்பு. யூதர்கள் பொறாமை கொண்டது போல், யூதர்கள் காழ்ப்புணர்ச்சி கொண்டது போல் நாம் இந்த விஷயத்தில் கொள்ளக்கூடாது. இதனால் எந்தவித நஷ்டமும் கிடையாது. இமாம் துஆ ஓதுகிறார், நாம் ஆமீன் சொல்லுகிறோம், யா அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வாயாக. இதில் மார்க்கத்தில் என்ன நஷ்டம்? மார்க்கத்தின் அடிப்படை சித்தாந்தத்தை எது தகர்த்து விடுமோ அதுதான் பிதஅத். மார்க்கத்திற்கு எது புறம்பாக இருக்குமோ அதுதான் பிதஅத். இமாம் துஆ செய்ய நாம் ஆமீன் சொல்வது எவ்வகையில் பிதஅத்தாக ஆகும்? இந்த குர்ஆனிலும் ஹதீஸிலும் இன்னும் ஏராளமான ஆதாரங்கள் கொட்டி கிடக்கின்றது. அன்பானவர்களே, துஆ என்பது, கூட்டு துஆ என்பது தாராளமாக இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. ஒரு கால் உங்களுக்கு பிடிக்கவில்லையாயின் என் தேவைகளை நானே கேட்டுக்கொள்வேன் என்று இருந்தால், அந்த நிலைப்பாட்டில் இருந்தால் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். இஸ்லாத்தில் இருக்கிற ஒன்றை இல்லை என்கிற சொல்லுகிற அதிகாரம் எவருக்கும் கிடையாது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.